லாயரை பார்க்கறதுக்காக நிலாவும் அதே மாதிரி வந்து சோழனும் ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு மியூச்சுவலாக வந்து டைவர்ஸ் வேணும்னு சொல்றாங்க. நீங்க கேட்ட உடனே விவாகரத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் இதுல விருப்பப்பட்டோம் ஒருத்தர் இதுல விருப்பம் இல்லைன்னா தானே மியூச்சுவலாக வந்து விவாகரத்து கொடுக்க முடியாது. சில ப்ரொசீஜர் இருக்கு, கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க, இது எல்லாமே இருக்கு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றதுன்னே வந்து தெரியாம ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க நிலா வந்து. சரி சோழன் நீங்க வெளியே போங்கன்னு சொன்னதும் இப்ப நிலா கிட்ட கேக்குறாங்க, எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு தெரியல, ஆனா நான் அதை சொல்ல விரும்பல, ஆனா எங்களுக்கு கல்யாணம் நடந்ததுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம தான் கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாவும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரிங்க நீங்க இப்படி சொல்றீங்க, அதனால வேணும்னா நான் வந்து சோழன் கிட்ட பேசி பாக்குறேன்னு சொல்லிட்டு சோழனை வர சொல்றாங்க. நிலாவை அனுப்பிட்டு சோழன் வந்து எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு சோழனோட மனசுல இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சரி நிலாவை கூட்டிட்டு வர சொல்லுங்கன்னு சொன்னதும் இப்ப நிலாவும் வந்துடுறாங்க. நிலாவும் சோழனும் ரெண்டு பேருக்கிட்ட நீங்க விவாகரத்து கேக்குறீங்க, அதனால வேணும்னா நான் வந்து இதுல சைன் எல்லாம் நீங்க பண்ணுங்க, என்ன ப்ரொசீஜரோ அதை முடிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப அதுல சைனும் பண்ணிடுறாங்க. இப்ப வெளியே வராங்க. அப்பா வந்து லோக்கல் சேனல்ல வந்து டிவியில வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி கப்பல்ஸை வந்து நாங்க பேட்டி எடுக்க போறோம்னு சொல்லிட்டு நிலாவுக்கு என்னென்ன விஷயம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லா கேள்வியும் சோழன் கிட்ட கேக்குறாங்க. சோழன் எதையும் பத்தி யோசிக்காம பதில் அப்படியே டான் டான் சொல்லிடுறாங்க. இப்ப நிலா கிட்ட கேக்குறாங்க. ஒரு பத்து கொஸ்டின் கேட்டா அதுல ஏழு கொஸ்டினுக்கு நிலா கரெக்டா பதில் சொல்றாங்க, மீதிக்கு நிலா பதில் சொல்றதில்ல. சரி என்னதான் இருந்தாலும் தப்பா பதில் சொன்னாலும் அதை ஆனஸ்டா ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு பொக்கே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பொக்கே எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்து ஏங்க நம்ம என்ன கப்பல்ஸ்ன்னு சொல்றாங்க. சரிங்க விவாகரத்து இப்பதான் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கோம், நான் வேணும்னா கூப்பிட்டு அவங்க கிட்ட சொல்லட்டுமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. இப்ப வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியனுக்கு வந்து வானதியோட அண்ணா சண்டை போட்ட விஷயம் தெரியவே கூடாதுன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யோசிச்சுட்டு அமைதியாவே இருக்காங்க. கரெக்டா அந்த நேரத்துல பாண்டியன் வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும் நடேசன் வந்து ஏன்டா லூசு பையிலே, நீ வந்து பொண்ணை வந்து காதலிச்சான் அந்த அண்ணன்காரன் வந்து எப்படி எல்லாம் சண்டை போட்டுட்டு போனான்னு தெரியுமா, சேரனை அடிக்க வந்தான், சோழன் கிட்ட சண்டை போட்டான்னு நல்லா சொன்னதும் உடனே பாண்டியனுக்கு பயங்கர கோபம் வருது. அவெல்லாம் யாரு, அவன் வந்து எதுக்காக சண்டை போடுறான், நான் வானதி கிட்ட பேசுறேன்னா என்கிட்ட வந்து சண்டை போடணும், நான் ஆள் இல்லாதப்ப ஏன் சண்டை போடணும், அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சோழன் டேய் அவனை விட நான் தாண்டா அவனை நிறைய மிரட்டி விட்டு இருக்கேன், அதுவும் இல்லாம உன் வீடு எப்படி இருக்கு அப்படி இப்படின்றான், அவன் ஏதோ பேலஸ்ல வாழ்ற மாதிரி சொல்றான், முதல்ல அவன் வீடு எப்படி இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சு ஆகணுன்றாங்க. வானதி கிட்ட மட்டும்தான் பேசுறேன், வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது, சரி வா போயிட்டு பார்க்கலாம், அதுவும் இல்லாம வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காரே அவரு கூட நமக்காக சப்போர்ட் பண்ணாருடா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாண்டியனுக்கு வந்து பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்ப வானதியோட வீட்டுல போயிட்டு சோழனும் பாண்டியனும் சேர்ந்து என்ன மாதிரியான பிரச்சனை பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.